மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம் திரள்வோம், திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே.
இப்போ அதிமுகவும் அமமுகவும் வந்து ஒரு இழுபறியில சேர்ந்தாங்கன்னா அதுல வந்து நீங்க சொல்லக்கூடிய வாதம் பொருந்துது. திமுக congress ஏற்கனவே கூட்டணிக்குள்ளதான் நாங்க இருக்கிறோம். இப்ப நாங்க சீட் ஷேரிங் பத்தி தான் பேசணும், தொகுதி பங்கீடு பத்தி தான் பேசணும், அடுத்த கட்ட நகர்வுக்கு நாங்க போகணும். அதுல வந்து சில சுணக்கங்கள் இருக்குது. அதை வச்சுதான் இந்த மாதிரியான சலசலப்புகள் வெளியில கேட்குது. இந்த கூட்டணியில ஏற்படுகின்ற ஒருவேளை நடக்கின்ற விரிசலா இருந்தால் அதுல பாதிக்கப்பட போறது யாரு? தமிழ்நாட்டுல உள்ள ஒடுக்கப்பட்ட தலித் மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் சிறுபான்மை மக்கள் தான் இதனால பாதிக்கப்பட போறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக வந்துவிடக் கூடாதுன்னு ஏதோ நாங்க போற போக்குல பூச்சண்டி எல்லாம் காமிக்கல. அப்போ அதன் பின்னாடி இருக்கின்ற அரசியல் சூழ்ச்சி என்ன? அந்த வலையில நம்ம சிக்கிற கூடாதுன்ற ஒரு முன்னெச்சரிக்கையோட தான் இந்த கருத்தை நாங்க பதிவு பண்றோம். பாஜக காங்கிரசினுடைய பரம்பரை எதிரி, அதுல யாருக்கும் மாற்று கருத்து வேணாம். திராவிட சித்தாந்தத்திற்கும் பாஜக சித்தாந்தத்திற்கும் ஒரு பரம எதிரி தன்மை இருக்கிறது. அதே மாதிரி congress சித்தாந்தத்திற்கும் பாஜகவுக்கும் ஒரு பரம எதிரி தன்மை இருக்கிறது. நடுவுல தான் திமுக வாஜ்பாயோட கூட்டணி வச்சாங்க. அதுவும் காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு குறைஞ்ச செயல் திட்டம் போட்டு கூட்டணி வச்சாங்க. அது விமர்சனத்துக்கு உட்பட்டதா, அதுல மாற்று கருத்து இது இல்ல. அவங்களுக்கு இருக்கின்ற வாக்கு வங்கியை பயன்படுத்தி பாஜக 40 சீட்ல நின்னாலும் 40 எம்எல்ஏக்களை பாஜகவால் தமிழ்நாட்டில் உருவாக்க முடியும். அதற்கு பயந்துதான் நாங்க பேசுறோம் நாங்க. அப்போ ஏன்னா விஜய் ஒரு செக்யூலர் ஃபோர்ஸாக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறார். நான் ஒரு மத சார்பற்றவன் என்று ஒரு ப்ரொஜெக்ட், அவர் யாருன்னு யாருக்கும் தெரியாது, அவர் கொள்கை என்னன்னு நமக்கு தெரியாது, ஆனா சொல்லிக்கிறார்.
congress கட்சிக்குள்ளேயே பாஜகவுக்கு ஆள் இருக்கு, அதாவது பி டீம் இருக்காங்க, செயல்படுறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல, காங்கிரஸ்க்கு பாஜகவுல பி டீம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஒரு காலத்துல இருந்திருக்காங்க, நான் அதை மறுக்கல. காங்கிரஸுக்குள்ள RSS சிந்தனை உள்ளவர்கள் பல பேர் இருந்திருக்கிறாங்க. இப்ப எனக்கு இருக்கிறாங்களான்னு சொல்ல தெரியல. ரெண்டாவது, congress கொள்கைகளுக்கும் திமுக கொள்கைகளுக்கும் நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்கு, நிறைய பொருத்தங்கள் இருக்கு. 1-2 தவிர 9% பொருத்தம் இருக்கு. அதனால நாங்க திமுக congress கூட்டணி தேவைன்னு நாங்க சொல்றோம். ஆனா தவெக கூட்டணிக்கு போகணும்னு சொல்றவங்க யாரா இருந்தாலுமே தவெகவுக்கும் காங்கிரஸுக்கும் என்ன பொருத்தங்கள் இருக்குன்றதை வெளிப்படையா பேசணும். விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இடதுசாரிகள், அது எந்த கட்சியோட கூட்டம், அதிமுகவோ திமுகவோ எந்த கட்சி கூட congress கூட்டணியில் இருந்தாலுமே இறுதியாக வருகின்ற தொகுதி பட்டியல் congress பட்டியலா இருக்கும். அதே மாதிரி இறுதியாக வருகின்ற வேட்பாளர் பட்டியலும் congress பட்டியல தான் வரும். ஏன்னா congress கொஞ்சம் ஸ்லோவா தான் ஃபங்க்ஷன் ஆகும்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் congress மாநில செய்தி தொடர்பாளர் இனியன் ராபர்ட் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
சார், இப்ப காங்கிரஸ் திமுக கூட்டணி இன்னும் இழுபறியிலே தான் இருக்கு. ஆனா தேர்தல் நெருங்குவதற்கு 2 மாதங்கள் தான் இருக்கு. இப்ப மதுரையில திருப்பரங்குன்றத்துல எம்பி மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் செயற்குழு கூட்டத்தை நடத்தியிருக்காரு. அதுல கூட்டணியில அதிக தொகுதிகள் வேண்டும், ஆட்சியில பங்கு வேண்டும், நாங்க கேட்கிற தொகுதிகள் தான் வந்து திமுக கொடுக்கணும் அப்படின்னு சில தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காரு. குறிப்பா பார்த்தோம்னா 7 தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காரு. இது எப்படி திமுக காங்கிரஸ் கூட்டணி உடைகிறது அப்படின்னு இதன் மூலமா எடுத்துக்கலாமா?
இல்ல மேடம், நீங்க உங்களுடைய உரை ஆரம்பிக்கும் பொழுது நீங்க என்ன சொன்னீங்கன்னா, காங்கிரஸ் கூட்டணியில் இழுபறி நீடிக்கிறதான்னு கேட்டீங்க. முதல்ல காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை. இது வந்து இப்போ அதிமுகவும் அமமுகவும் வந்து ஒரு இழுபறியில சேர்ந்தாங்கன்னா அதுல வந்து நீங்க சொல்லக்கூடிய வாதம் பொருந்துது. திமுக காங்கிரஸ் ஏற்கனவே கூட்டணிக்குள்ளதான் நாங்க இருக்கிறோம். இப்போ நாங்க சீட் ஷேரிங் பத்தி தான் பேசணும், தொகுதி பங்கீடு பத்தி தான் பேசணும், அடுத்த கட்ட நகர்வுக்கு நாங்க போகணும். அதுல வந்து சில சுணக்கங்கள் இருக்குது. அதை வச்சுதான் இந்த மாதிரியான சலசலப்புகள் வெளியில கேட்குது. அண்ணன் மாணிக்கம் தாகூர் அவர்கள் திருப்பரங்குன்றத்துல ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு. அதுல மதுரை மாவட்டம் சார்ந்த ஒரு 3 மாவட்ட தலைவர்களை கூப்பிட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றார். அதுல அவர் என்ன சொல்ல ட்ரை பண்றாருன்னா, காங்கிரஸ் கட்சிக்கு சுயமரியாதை வேண்டும், தன்மானம் வேண்டும், காங்கிரஸ் கட்சிக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர் முன்வைக்கிறார். அதாவது வந்து இந்த கோரிக்கைகள் மேல எங்களுக்கு எந்த விதமான முரண்பாடும் இல்லை. ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளராக எனக்கு அந்த கோரிக்கை மேல எந்த முரண்பாடும் அல்ல. ஆனால் அந்த கோரிக்கைகளை அவர் எப்படி வைக்கிறார்ன்றதுதான் பிரச்சனையேங்க. அதாவது 2 தலைவர்கள் பேசி முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த பொதுவெளியில பேசுறது கட்சிக்கு வந்து அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. முக்கியமா தலைவர் ராகுல் காந்திக்கு அவப்பெயரை அவர் ஏற்படுத்துகிறார். அதுதான் பிரச்சனையாங்க. ஏன்னா தலைவர் ராகுல் காந்தி போன மாசம் 17ஆம் தேதி தெளிவா என்ன சொன்னார்னா, கூட்டணி குறித்து பொது இடங்கள்ல யாருமே கருத்து பதிவு பண்ணாதீங்க அப்படி என்ற கருத்தை தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் எங்கள் அன்பு தலைவர் ராகுல் காந்தியும் வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதன் பிறகும் அவர் பேசுறதுனால என்ன ஆகுதுன்னா, அது வந்து தலைவர் ராகுல் காந்தி மேல நம்பிக்கையை தான் குறைக்கிறது. அவருக்கு தலைமை பண்பு இல்லாததற்கு போதும் சித்திரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார். அங்கதான் வந்து எங்களுக்கு அவருடைய கருத்துல வந்து முரண்படுறோம் நாங்க. எனக்கு தனிப்பட்ட முறையில அண்ணன் மாணிக்கம் தாகூர் மேல நல்ல மரியாதை உண்டு, மதிப்பு உண்டு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர் வைக்கின்ற இந்த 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 நிலைப்பாடு இருக்குல்ல, இந்த நிலைப்பாடுலதான் எனக்கு வந்து ஒரு பெரிய கேள்வி இருக்கீங்க. நீங்க வந்து கூட்டணி குறித்தோ இல்ல ஆட்சி அதிகாரத்தில் குறித்தோ ஏதாவது தகவல்களோ இல்ல சந்தேகங்கள் இருந்தா அதை வந்து நீங்க மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களும் தெரிவித்து அதன் பிறகு டெல்லி கொண்டு போய் அதை பேசி அதன் மூலமாக ஒரு டிப்ளமேட்டிக்கா முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்த பொதுவெளியில பேசுவது என்பது தேவையில்லாத ஒன்று நான் பாக்குறேன். இப்ப உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, திமுக காரங்க அப்படி பேசலையா அப்படின்னு கேட்பாங்க. திமுக காரங்க அப்படி பேசினா தவறுதான். அது திமுக பல முறை வந்து அவங்களுடைய பொறுப்பு இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு பல முறை அவங்க வந்து வார்னிங் கொடுத்திருக்காங்க, பல பேரை நீக்கி இருக்கிறாங்க, பல பேர் அவங்க வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, இதே மாதிரி பேசக்கூடாது போகக்கூடாது. அதே மாதிரி சில பேர் பேசுறாங்க, தவறுதான், அதுல யாரும் மாற்று கருத்து இல்லை. நானும் இந்த மாதிரி பேசுவேன் அப்படின்னு திருப்பி பேசுவதனால இங்க பாதிக்கப்பட போறது யாரு? அதுதான் இங்க இருவருக்குமான இந்த அதிகார போட்டியில இந்த கூட்டணியில ஏற்படுகின்ற ஒருவேளை நடக்கின்ற விரிசலா இருந்தால் அதுல பாதிக்கப்பட போறது யாரு? தமிழ்நாட்டில உள்ள ஒடுக்கப்பட்ட தலித் மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் சிறுபான்மை மக்கள் தான் இதனால பாதிக்கப்பட போறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக வந்துவிடக் கூடாதுன்னு ஏதோ நாங்க போற போக்குல பூச்சண்டி எல்லாம் காமிக்கல.
அப்போ அதன் பின்னாடி இருக்கிற அரசியல் சூழ்ச்சி என்ன? அந்த வலையில நம்ம சிக்கிற கூடாதுன்ற ஒரு முன்னெச்சரிக்கையோட தான் இந்த கருத்தை நாங்க பதிவு பண்றோம்.
பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள கால் தடம் பதிக்கிறதுக்கு congress தலைமையும் ஒரு பக்கம் வந்து இடம் கொடுக்குது இல்லையா? மாணிக்கம் தாகூர் போன்ற சில தலைவர்களை முன்னாடியே கண்டிச்சிருந்தாலே இந்த மாதிரியான நிலைக்கு வந்திருக்காதுல்ல.
இல்ல, ஏற்கனவே வந்து 17ஆம் தேதி போன மாசம் வந்து தலைவர் ராகுல் காந்தி மறைமுகமாக கண்டித்தார், நீங்கள் யாரும் கூட்டணி குறித்து பேசக்கூடாது என்பதை தெளிவாக பதிவு பண்ணியாச்சு. அதன் பிறகும் திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களும் திரு மாணிக்கம் தாகூர் அவர்களும் இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அது வந்து கட்சி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மேல அவமரியாதை ஏற்படுத்துகிறது, எங்கள் அன்பு தலைவர் ராகுல் காந்தி மேல அன்பு ஒரு அவமரியாதை ஏற்படுத்துது.
அதான் தலைமை பேச்ச காங்கிரஸ்காரர்கள் வந்து மதிக்கல அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அது வந்து இல்ல, அப்படிதான் நீங்க எடுத்துக்கணும். வேற இத சந்தேகமே இல்லை. இப்ப நான் வந்து தலைவர் ராகுல் காந்தி வந்து நாளைக்கு டிஎம்கேவா டிவிகேவா எங்க போய் நீ வேலை செய்யணும்னு சொன்னாலுமே கண்ணை மூடிட்டு வேலை செய்யறதுதான் எங்களுடைய வேலை. அதுக்குதான் நாங்க காத்திருக்கிறோம், அதுதான் நாங்க பொறுமையா இருக்கிறோம். அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த மாதிரி ஏன் அவர்கள் இல்லைன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அப்போ அதை தான் நாங்க கேட்கிறோம். நாங்க நீங்க வந்து இன்றைக்கு ஒரு திமுக ஒரு மாவட்ட செயலாளர் இப்படி பேசிட்டாரு அப்படின்றதுக்காக நீங்க திருப்பி கவுண்டர் ரியாக்ட் பண்றதுனால இதுல பாதிக்கப்பட போறது யார்? இங்க பாதிக்கப்பட போறது ஏழை எளிய மக்கள் தான். இங்க இதனால கூட்டணி விரிசல் வரலாம், அல்லது கூட்டணிக்குள்ள கெமிஸ்ட்ரி இல்லாமல் போகலாம். ரெண்டு கூட்டணியுடைய நிர்வாகிகள் ஒழுங்கா வேலை செய்யாம போறதுனால பல தொகுதிகள் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறலாம். அப்ப அது வெற்றி பெற்று விடக் கூடாதுன்னு இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்தியா கூட்டணி நாங்க ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அப்ப அதுக்கே நீங்க வந்து உள்ளுக்குள்ள இருந்தே
இங்க தமிழ்நாட்டுல மட்டும் congress தலைவர்கள் இந்த மாதிரி பேசுறதுக்கு congress தலைமை கண்டிக்காம இல்ல. முன்னாடியே நான் குறிப்பிட்ட மாதிரி சசி தரூர் அவர்களை பாஜகவுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு, அவரையும் வந்து கண்டிக்கிறது இல்லை. இப்ப மணிசங்கர் ஐயர் அவர்களும் மீண்டும் கேரளாவில பினராயி விஜயன் அவர்கள் ஆட்சிதான் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி தொடர்ச்சியா காங்கிரஸ்குள்ள இருக்க சில பேரே காங்கிரஸ்க்கு எதிராக பேசும்போது தலைமை வந்து தொடர்ச்சியா அது கண்டுக்காம புறம் தள்ளிட்டு தானே போகுது.
இல்ல, நீங்க மணிசங்கர் ஐயர் சொல்கின்ற கருத்துக்கு முன்னாள் அமைச்சர் சச்சின் பைலட் அவர்கள் அவருக்கும் காங்கிரஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ற ஒரு தெளிவான கருத்தை பதிவு பண்றார். அதை நான் வரவேற்கிறேன். அந்த மாதிரி ஏன் அண்ணன் மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு அவர் கருத்து சொல்லல? அதுதான் அதே எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கு. அப்போ அண்ணன் மாணிக்கம் தாகூர் அவர்கள் வந்து கூட்டணி குறித்து விஷயங்களை பேசுவதன் மூலமாக ஒரு சலசலப்பு ஏற்படுத்துறாருல. அப்போ அவரையும் அந்த மாதிரி கருத்தை சொல்லணும்ல, நீங்க இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லணும். அதை ஏன் சொல்றது இல்லை? அப்போது அது வந்து அகில தலைமை தலையிடணும்ன்றதுக்கு தான் தலைவர் செல்வ பெருந்தகை இன்றைக்கு பெங்களூருக்கு போயிருக்காரு. அங்க போய் வந்து தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சந்தித்து இது மூலமாக இது எப்படி இதை டீல் பண்ணலாம், சீக்கிரமா வந்து இந்த கூட்டணி seat sharing நாம் பேசி முடிக்கணும், இல்லைன்னா இந்த சலசலப்பு பெரிய விரிசலை ஏற்படுத்தி விடும் திமுக congress கூட்டணிக்குள்ளன்றதை சால்வ் பண்றதுக்கு தான் தலைவர் செல்வ பெருந்தகை பெங்களூருக்கு வந்து போயிருக்காரு.
இதுல மாணிக்கம் தாகூர் அவர்கள் நேற்று சொன்னது என்ன அப்படின்னா, உண்மையாகவே பாஜகவை எதிர்க்கக்கூடியவர்கள் காங்கிரஸ்காரர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக நாடாளுமன்றத்துல பாஜகவை எதிர்க்கக்கூடிய சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொடுக்கறது திமுக தான். இப்ப பாஜகவை எதிர்க்கக்கூடிய நிலையில தானே இங்க திமுக இருக்கு.
இல்ல, நீங்க இன்றைக்கு வந்து திமுகவும் காங்கிரசும் இரண்டு கட்சிகளுமே பாஜகவை சரிசமமா தான் எதிர்க்குது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா பாஜக காங்கிரசினுடைய பரம்பரை எதிரி, அதுல யாருக்கும் மாற்று கருத்து வேணாம். திராவிட சித்தாந்தத்திற்கும் பாஜக சித்தாந்தத்திற்கும் ஒரு பரம எதிரி தன்மை இருக்கிறது. அதே மாதிரி காங்கிரஸ் சித்தாந்தத்திற்கும் பாஜகவுக்கும் ஒரு பரம எதிரி தன்மை இருக்கிறது. நடுவுல தான் திமுக வாஜ்பாயோட கூட்டணி வச்சாங்க. அதுவும் காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு குறைஞ்சபட்ச திட்டம் போட்டு கூட்டணி வச்சாங்க. அது விமர்சனத்துக்கு உட்பட்டது, அதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஆனா இப்போ நீங்க ஒரு ஆப்ஷன் வைக்கிறீங்கல்ல, அதாவது ஒருவேளை திமுக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கலன்னா ஒரு ஆப்ஷன் மனசுல வச்சிருக்கீங்கல்ல, அந்த ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷன் வந்து பாஜக எதிர்ப்புல தீவிரம் காமிக்கத்தான் என் கேள்விங்க. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும் என்னன்னா, காங்கிரஸை திமுகவை வீழ்த்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு டிராப் தான் தவெக. இந்த டிராப்ல போய் நம்ம சிக்கிவிடக் கூடாது என்பதுதான் இந்த தமிழ்நாட்டு காங்கிரஸ்ல கூடிய முற்போக்கு சக்திகளினுடைய மிக வருத்தமான ஒரு எண்ணமாக இருக்கிறது. இது விஜய் வந்து இன்னைக்கு வரைக்கும் பிஜேபி இன்னைக்கு கூட பாருங்க, காரைக்கால சார்ந்த மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையால கைது செய்யப்பட்டதுக்கு ஒரு இடத்துல கூட பாஜக என்ற பெயரை மென்ஷன் பண்ணாமலே ஒரு அறிக்கை வருது டிவிகேல இருந்து. மோடின்னு ஒரு பேரை மென்ஷன் பண்ணாமலே அறிக்கை வருது டிவிகேல இருந்து. இவர் வந்து நாளைக்கு வந்து தமிழ்நாட்டோட உரிமைகளை பாஜக வந்து பெற்று தரப்போறாரா? அப்போ காங்கிரஸோட எதிரி திமுகவா அல்லது பாஜகவானா? பாஜக தான் காங்கிரஸோட முதன்மை எதிரி. அப்படி நம்ம முதன்மையான எதிரியை வந்து எதிர்க்கவே மாட்டேன்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர் வந்து நீங்க ஆப்ஷனை மைண்ட்ல வச்சுக்கிட்டு திமுக ஆட்சி அதிகாரத்துல கொடுக்கலன்னா நாங்க வெளியில போயிருவோம் அப்படின்னு அவருக்குன்ற மேடையிலேயே பல பேர் நேற்று பேசினாங்கல்ல, அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
இப்ப திமுக காங்கிரஸ் தலைமை 2 பேரும் வந்து முடிவு பண்ணிட்டாலே கீழே இருக்க தொண்டர்கள்லாம் இந்த கூட்டணி குறித்து எந்த ஒரு சலசலப்பு பேச்சும் வந்து எடுக்க போறது இல்ல. ஏன் தலைமை வந்து முடிவெடுக்காம இருக்கு காங்கிரஸ் தலைமை?
இல்லைங்க, முடிவெடுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டணிக்குள்ளதான் நாங்க இருக்கிறோம். கூட்டணிக்கு வெளியில இருக்கிறோம்னா கூட்டணியை அறிவிப்பதில் ஒரு நீங்க சொல்லுகிற அந்த முடிவுங்கிற வார்த்தை இங்க வருதுங்க. நாங்க ஆல்ரெடி அலையன்ஸ் தான் இருக்கோம்.
ஓகே.
இப்ப நாங்க சீட் ஷேரிங் தான் பேசணும். அப்போ தொகுதி பங்கீடு எப்படின்னா, அங்கிருந்து ஒரு குழு வருவாங்க, திமுக ஒரு குழு அமைப்பாங்க, ரெண்டு குழுவும் உட்கார்ந்து அமர்ந்து ஒரு மணி நேரத்துல சீட் ஷேரிங் முடிச்சு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு மணி நேரம் ரெண்டு கட்சிகளுக்கு கிடைக்கல.
ஆனா மாணிக்கம் தாக்கூர் போன்ற தலைவர்கள்லாம் நாங்க கூட்டணிட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் இருக்கோன்றதுதான் அவருடைய பேச்சு தொனிலாம் தெரியுது அவர் பேசுறதுல இருந்து.
ஆமா, இப்ப நீங்க கூட்டணியை விட்டு வெளியேறுகிற அப்படின்னு சொல்றதே கூட்டணி இருக்கிறோம் தானே பொருள். அப்போ கூட்டணி இருக்கிறோம், இந்த கூட்டணி எங்களுக்கு வேணாம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இந்த கூட்டணி கொடுக்கலன்னா நாங்க வெளியேறுவோம்னு சொல்றாருன்னா அப்ப கூட்டணி இருக்கிறோம் நாங்க. ஆனா உங்க ஆப்ஷன் யாரு? உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரேன் அப்படின்னு சொல்ற ஆப்ஷன் ஒண்ணு சொல்லுதுல ஆப்போசிட் சைட்ல, அந்த எதிர்பக்கத்துல, அந்த அந்த ஆப்ஷனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நாங்க கேட்கிறோம். இப்ப நீங்க திமுகவிட முரண்பாடு இல்லாமலாம் இல்ல, திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் கிரவுண்ட் லெவலில் நிறைய முரண்பாடுகள் இருக்கதான் செய்யுது. நான் மறுக்கல, நிர்வாகிகளிடையே நிறைய பிரச்சனை இருக்கு, நான் மறுக்கல. நான் அதை வந்து பூசி மொழிகி நான் பேசுறது நான் இங்க வரல, இருக்கிறது. ஆனா அதை கடந்துதான் நம்ம இந்த கூட்டணியை நம்ம நகர்த்த வேண்டிய கட்டத்தில் நாம் இருக்கிறோமே தவிர, அதை ஒரு பெரிய பிரச்சனையா பேசி அது மூலமாக ஒரு பெரிய விரிசலை ஏற்படுத்திட்டோம்னா இங்க பாதிக்கப்பட போறது யாரு? அவன அந்த அந்த எளிய மக்களுக்கான அரசியல் தான் நான் பேசுறேன். நான் அவங்களுக்கு அரணாக அவங்களுக்கு பாதுகாப்பாக இந்த கூட்டணி இல்லாமல் போய்விட்டால் அது என்ன மாதிரி அரசியலை இங்க தமிழ்நாடு கட்டமைக்கும்? அந்த பயத்துலதான் நாங்க வந்து இந்த கூட்டணி டிஃபென்ஸ் எடுக்கிறோம் நாங்க. அப்ப அவர் அதை வந்து கொஞ்சம் பொறுப்பா பார்த்து நிதானமா பேசணும்னு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மற்றும் எல்லாருமே நாங்க வந்து எதிர்பார்க்கிறோம் அவர்கிட்ட.
இன்னொரு பக்கம் காங்கிரசும் தவெகவும் கூட்டணி அமைச்சிடுச்சு அப்படின்னா சிறுபான்மையினர் வாக்கு முழுக்க கன்வெர்ட் ஆயிடும் அப்படின்னு ஒரு வாதம் வைக்கப்படுது. ஆனா திமுக நாங்க காங்கிரஸ் இல்லாமயே சிறுபான்மையினர் வாக்கு வந்து வாங்கிடுவோம். அதை எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா நாங்க திருப்பரங்குன்றம் விவகாரத்திலேயே திமுக தான் சிறுபான்மையினருக்கு ஒரு அரணாக இருந்திருக்கு அப்படின்றத நிரூபிச்சிட்டோம். அதனால காங்கிரஸ் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற நிலைப்பாட்டுலதான் திமுகவும் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்கல்ல. இது காங்கிரஸ் வந்து ஏத்துக்குதா?
இல்ல மேடம், தமிழ்நாட்டுல 12ல இருந்து 15 விழுக்காடு சிறுபான்மை மக்கள் இருக்காங்க. நீங்க கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், மற்ற மதத்தை சார்ந்தவங்க ஒரு 15% இருக்கிறாங்க. இப்ப இங்க என்ன சிக்கல்னா, இவங்க நம்பிக்கையாக வாக்களிக்கின்ற கூட்டணியாக திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் இத்தனை ஆண்டு காலமா இருந்தது. ஒருவேளை காங்கிரஸ் திமுக விட்டு தவெகவிடம் சென்றால் இந்த சிறுபான்மை வாக்கு வங்கி இரண்டாக உடையும், இரண்டாக பிளந்துவிடும். அதன் பிறகு அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டுல ரொம்ப ஈஸியா வந்துடும், ரொம்ப ஈஸியா வந்துடும். அவங்க பிரச்சாரத்துக்கே போக வேண்டாம். அவங்களுக்கு இருக்கின்ற வாக்கு வங்கியை பயன்படுத்தி பாஜக 40 சீட்ல நின்னாலும் 40 எம்எல்ஏக்களை பாஜகவால் தமிழ்நாட்டில் உருவாக்க முடியும். அதற்கு பயந்து தான் நாங்க பேசுறோம் நாங்க. அப்போ ஏன்னா விஜய் ஒரு செக்யூலர் போர்ஸாக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறார். நான் ஒரு மத சார்பற்றவன் என்று ஒரு ப்ரொஜெக்ட், அவர் யாருன்னு யாருக்கும் தெரியாது, அவர் கொள்கை என்னன்னு நமக்கு தெரியாது, ஆனா அவர் சொல்லிக்கிறார். அவர் வந்து காமராஜர், பெரியார் படத்தெல்லாம் பின்னாடி வச்சுக்கிறார். அதனால அவர் தன்னை செக்குலர் போர்ஸா காமிச்சுக்கிறார். நம்ம நினைக்கிறோம் செக்குலர் போர்ஸா இருப்பான்னு. அப்ப அதன் அடிப்படையில அவர் ஒரு மதசார்பற்ற சக்தின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் ஒரு வாக்களிக்கலாம். பின்னாடி பின்னாடி கதை வேறையா இருக்கும். ஆனா இந்த ஓட்டு பிளவுபடும்ல, அதன் மூலமா பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள, இதுதான் நம்ம 2000 வருஷமா தெரிஞ்சிருக்கோம். பாஜகவுக்கும் தமிழர்களுக்குமான போர் என்பது ஏதோ 5 வருஷம் 10 வருஷம் இல்ல, இது 2000 ஆண்டுகால போர். இது 2000 ஆண்டுகளாக சனாதன சக்திகளை தமிழ்நாட்டுக்குள்ள வரவிடாம தடுத்து நிறுத்தி வச்சிருக்கோம். இவங்க இப்போ எப்படியாவது உள்ள டெல்லியில ஆட்சி அதிகாரம் இருக்கு, எப்படியாவது உள்ள நுழைஞ்சிடலாம்னு முயற்சி பண்றாங்க. அதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளேயே சில சில கூலிப்படைகளை தயார் பண்றாங்க, தங்களுக்கு ஆட்களை உருவாக்கி இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் அவங்க வேலை செய்யறாங்க. அப்போ அதை தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்துல நாம வந்து இருக்கிறோம். தமிழர்களாக நாம் இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியிலும் ஒத்துமையா இருக்குன்றதான் தமிழ்நாட்டுல வாழக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய ஒரே எண்ணமாக இருக்கணும்னு எதிர்பார்க்கிறேன்.
காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே பாஜகவுக்கு ஆள் இருக்கு, அதாவது பி டீம் இருக்காங்க, செயல்படுறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல, காங்கிரஸுக்கு பாஜகவுல பி டீம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஒரு காலத்துல இருந்திருக்காங்க, நான் அதை மறுக்கல. காங்கிரஸுக்குள்ள RSS சிந்தனை உள்ளவர்கள் பல பேர் இருந்திருக்கிறாங்க. இப்ப எனக்கு இருக்கிறாங்களான்னு சொல்ல தெரியல. ஆனா தலைவர் ராகுல் காந்தி பல முறை சுட்டி காமிச்சிருக்கிறார். ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா, பாஜக நேரடியா களத்துக்குள்ள வராம ஒரு பிராக்சி அனுப்புது. அந்த பிராக்சி விஜயா கூட இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அப்போ அந்த பிராக்சி வந்து ஒரு டிராப். அது அந்த டிராப்ல போய் காங்கிரஸ் சிக்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது விரிக்கப்பட்ட வலை. அது காங்கிரஸை வலைக்குள் தள்ளுவதற்காக உருவாக்கப்பட்ட வலை அது. அந்த வலையில போய் காங்கிரஸ் தானா விழுந்ததுன்னா it will be self suicide. அது ஒரு தற்கொலை சமமானது. அப்போ உங்களை நம்பி, உங்கள் காங்கிரஸுடைய அடிப்படை வாக்கு உங்களை நம்பி பல ஆண்டுகளா வாக்களிக்கக்கூடிய இந்த மைனாரிட்டி சிறுபான்மை மக்களுக்கு நீங்கள் துரோகம் இழைத்ததாகவும்,
இன்னொரு பக்கம் காங்கிரஸ்குள்ள திமுக கூட்டணிக்குள்ள போகணும்னு ஒரு குழுவும், தவெகவுடன் கூட்டணி அமைக்கணும்னு 2 குழுக்களாக பிரிஞ்சிருக்கீங்களே. அதுல வந்து உண்மையான காங்கிரஸ்காரர்கள் வந்து தவெகவுடன் தான் கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு சொல்றதாவும், திமுகவுடன் கூட்டணி அமைக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் திமுகவுடன் ஒட்டுண்ணியாக இருந்து அவங்க கிட்ட இருந்து சில பொறுப்புகளை வாங்குறதுக்காக தான் இந்த கூட்டணி அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதா ராகுல் காந்தி அவர்களுக்கு செய்திகள் வந்து அனுப்புறதாவும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கே.
இல்ல இந்த திமுக கூட்டணிக்குள்ள இருக்கணும்னு சொல்றாங்கல்ல காங்கிரஸ்குள்ள சில பேரு, இவங்க திமுக என்ன பலன்களை பெற்றாங்கன்றதை வெளிப்படையா சொல்லணும் முதல்ல. இன்னைக்கு காங்கிரஸ்ல குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய யாரா இருந்தாலும் நம்பர் 1. ரெண்டாவது, congress கொள்கைகளுக்கும் திமுக கொள்கைகளுக்கும் நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்கு, நிறைய பொருத்தங்கள் இருக்கு. 1 2 தவிர 90% பொருத்தம் இருக்கு. அதனால நாங்க திமுக congress கூட்டணி தேவைன்னு நாங்க சொல்றோம். ஆனா தவெக கூட்டணிக்கு போகணும்னு சொல்றவங்க யாரா இருந்தாலுமே தவெகவுக்கும் காங்கிரஸுக்கும் என்ன பொருத்தங்கள் இருக்குன்றதை வெளிப்படையா பேசணும். மெஜாரிட்டி இல்லைங்க, காங்கிரஸ்குள்ள பெரும்பான்மை மக்கள் தவெகவை விரும்பவே இல்லை. சோசியல் மீடியால சின்ன சின்ன பசங்க, இளைஞர்கள், விஜய் ஃபேன்ஸா இருக்கிறவங்க ஒரு 10 பேர் 15 பேர் ட்விட்டர்லயும் Facebookலயும் எழுதுறாங்களே தவிர பெரும்பான்மையானவர்கள் தவெக ஒரு ஆப்ஷனா பார்க்கல. இதான் உண்மை இது. அப்போ அந்த மாதிரி அரசியல் புரிதல் இல்லாம இருக்கக்கூடியவங்க, அல்லது பாஜக தமிழ்நாட்டுக்கு வந்ததுன்னா யாருக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துன்ற அரசியல் தெளிவில்லாதவங்க, நான் கேட்கிற கேள்வி ஒண்ணு, காங்கிரசும் தவெகவுக்கும் என்ன கொள்கை சிமிலாரிட்டிஸ் பொருத்தம் இருக்குதுன்றத நீங்க யாராவது வெளிப்படையா பேசணும். நான் கொள்கை ரீதியா பேசுறேன். நான் நீங்க சும்மா வந்து திமுக எதிர்ப்பு, திமுக மேல இருக்க கோபம், திமுக மேல இருக்க வன்மத்தை வச்சுக்கிட்டு நாங்க தவெக கிட்ட போறோம் அப்படின்னு மிரட்டுற அந்த அரசியலை தாண்டி தவெகவுக்கும் காங்கிரசுக்கும் என்ன கொள்கை பொருத்தம் இருக்குன்னு யாராவது வெளிப்படையா ஓப்பனா பேசுனீங்கன்னா நான் வரவேற்கிறேன். அதை விட்டுட்டு நீங்க வெறும் உங்களுடைய வன்மத்தின் அடிப்படையில மட்டுமே அரசியல் அணுகுனீங்கன்னா, எமோஷன்ஸ்ல அரசியல் அணுகுனீங்கன்னா அது டிசாஸ்டர், அது பேரழிவு. அரசியலை அறிவுபூர்வமாக இன்டெலெக்சுவலா அணுகணும். நாம எப்பவுமே எமோஷனல் அணுக கூடாது. அந்த அடிப்படையில தவெக கிட்ட போகணும்னு சொல்லக்கூடிய யாரா இருந்தாலுமே உங்களுடைய கருத்துக்களை நீங்க பரிசீலனை செய்யணும். இந்த தேர்தலில், இந்த சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா நம்ம திமுக கூட இருக்கிறது தான் தமிழ்நாட்டில் உள்ள சிறுபான்மை தலித் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும். அதன் பிறகு யோசிக்கலாம், விஜய் வந்து இன்னும் எத்தனை காலம் அரசியல் இருக்கிறாருன்னு பார்க்கலாம். அதன் பிறகு அவருக்கு உண்மையிலேயே வந்து சமூக அக்கறை இருக்கிறதா, தமிழ்நாடு அரசியல் மேல ஆர்வம் இருக்கிறதா, அந்த தேர்தலுக்கு அப்புறம் இருக்கிறாரா இல்லையா பார்த்துட்டு அதன் பிறகு நாம வந்து பாராளுமன்ற தேர்தல் வரும்போது நம்ம யோசிக்கலாம். இப்பவே நம்ம வந்து அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னா நாம பாஜக விரிக்கின்ற டிராப்ல சிக்கிடுவோம். ஏன்னா நான் ஏன் சின்ன உதாரணம் சொல்றேன். பாண்டிச்சேரியில ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சார். அவர் வந்து லாட்ரி மார்டின், அவர் எல்ஜேபின்னு கட்சி ஆரம்பிச்சார். ஆரம்பிக்கும் பொழுது தனியா தான் இருந்தார். அவர் வந்து நான் நடுநிலையா வரேன், எந்த கட்சியும் சார்பு இல்லை, ஏழை எளிய மக்களுக்கு நான் உதவி செய்யறேன், அதை பண்றேன், இப்படி வாஷிங் மிஷின் கொடுக்குறேன், டெய்லர் மிஷின் கொடுக்குறேன், அயன் பாக்ஸ் கொடுக்குறேன் அப்படி கொடுத்துட்டே இருந்தார்.
ஆமா.
கடைசியில தேர்தல் நெருங்கும்போது பாஜக கூட்டணிக்கு போனாரா இல்லையா? யாராவது எதிர்பார்த்தாங்களா அந்த பாண்டிச்சேரி ஒரு பிஜேபி அலையன்ஸுக்கு போவாருன்ட்டு? அதே மார்டினுடைய உறவினர் தான் அந்த ஆதவ் அர்ஜுனா.
நான் திருப்பியும் சொல்றேன், இது ஒரு மாஃபியா கும்பல். இந்த மாஃபியா கும்பல் தமிழ்நாட்டை சூறையாட வருகிறது. இந்த மாஃபியா கும்பலிடம் சிக்காமல் இருப்பது தமிழ்நாடு மக்களுடைய புத்திசாலித்தனம். அதுல congress அதற்கு பலியாயிட விடக்கூடாது என்கிற ஒரு காங்கிரஸ்காரனாக, உண்மையான காங்கிரஸ்காரனாக நான் இதை யோசிக்கிறேன். நான் திமுக கிட்ட பிரச்சனைனா பிரச்சனை இருக்கு, நான் மாற்று திமுக அரசாங்கத்துக்கு பிரச்சனை பிரச்சனை இருக்கு, நம்ம மறுக்கவே இல்லை. கவர்னன்ஸ்ல ப்ராப்ளம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம்னு யோசிக்கிறோமே தவிர, இதை வந்து நான் பழி வாங்குறேன் பாரு, நான் வெளியில போறேன் பாருன்னு வெளியில போறது என்பது தமிழ்நாட்டுக்கு உகந்ததாக இருக்காது என்பதுதான் என்னுடைய ஆழமான கருத்தா இருக்கு.
இப்ப வரக்கூடிய தேர்தல திமுக congress இல்லாம சந்திக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்றது தமிழ்நாட்டுல சரிப்பட்டு வராது அப்படின்னு முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதற்கு எதிராக காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பல தலைவர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் 2011 பார்த்தோம் அப்படின்னா அண்ணா அறிவாலயத்துல தொகுதி பங்கீடு தொடர்பா congress வந்து திமுகவுடன் பேசிட்டு இருக்கு. அதே அண்ணா அறிவாலயத்துல சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த 2G spectrum இந்த விவகாரத்தை வச்சுதான் அப்போ வந்து அதிக தொகுதிகள் வந்து வாங்கியிருந்தாங்க congress. அதெல்லாம் இப்ப திமுக வந்து மறந்திருக்காது, அதனால congress இல்லாமையும் இந்த தேர்தலை வந்து சந்திக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த விமர்சனம் எல்லாம் இருக்குல்ல.
இல்லைங்க, பழைய கதை வந்து பழசு, அதை பத்தி நம்ம பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, அது முடிஞ்சு போச்சு. இன்றைக்கு திமுக congress இல்லாமலையும் தேர்தல் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்க ஒரு அரசியல் கட்சி, ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, அவங்க இவ்வளவு மாநாடுகளை போடுறாங்க, இவ்வளவு பொதுக்கூட்டங்களை போடுறாங்க, அவங்களுக்கு எலெக்ஷன் ஆஸ்பிரேஷன் இருக்கு. அதன் அடிப்படையில் நிச்சயமா தேர்தல் சந்திப்பாங்க. congress இல்லாமலையும் அவங்க எப்படி சந்திக்க முடியுன்ற வியூகங்களை தான் வகுப்பாங்க. ஆனா அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு சதவீதமான சிறுபான்மை வாக்கு வங்கி, ஏன்னா திமுகவுடைய கன்வென்ஷனல் ஓட் பேங்க், பாரம்பரியமான வாக்கு வங்கி, சிறுபான்மை வாக்கு வங்கி, தலித் வாக்கு வங்கி, பிற்படுத்தப்பட்ட மக்களோட வாக்கு வங்கி தான். இதுல வந்து பாஜக அதிமுக கூட்டணி பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஓபிசி மக்களோட வாக்கு வங்கி சரிபாதியா உடைக்கிறது. ஏன்னா ஜாதி கட்சிகளை வச்சு உடைக்கிறது. அப்போ திமுக ஒரு பெரிய பிளவு ஏற்படுது. ஆனா அப்ப மீதி இருக்கக்கூடிய தலித் மக்கள் மற்றும் சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கி தவெக உடைத்து விட்டால் திமுக வெற்றி வாய்ப்புக்கு மிகப்பெரிய ஒரு சர்க்கிள் ஏற்படுத்தும். அது வெளிப்படையா நீங்க நம்பர்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும். அது முதலமைச்சருக்கு ரொம்ப நல்லாவே அது புரியும். அது அப்ப அந்த டிராப்ல வந்து congress போய் விழுந்து திமுக தோற்கடித்து விடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் திமுக, congress, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், மதிமுக, இடதுசாரிகளுக்கும் எங்களுக்கும் பொருளாதார கொள்கையில மிகப்பெரிய முரண்பாடு உண்டு. மதிமுகவுக்கும் எங்களுக்கும் ஈழ பிரச்சனையில மிகப்பெரிய முரண்பாடு உண்டு. விடுதலை புலிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் எங்களுக்கும் ஈழ பிரச்சனையில மிகப்பெரிய முரண்பாடுகள் உண்டு. பட் இருந்தாலும் நாங்க ஒரே கூட்டணி இன்னும் பயணிக்கிறோம்னா எங்களுக்குள்ள மதவாத எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு என்கிற ஒற்றை புள்ளியில அங்கதான் வந்து காங்கிரஸ்காரன் தன்னை நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கு. இப்ப அது இல்லாம நீங்க வந்து தாவேக்கான்னு சொல்றது, தவெக வந்து அதுக்கு ஒரு கொள்கை இல்லாத கட்சியாக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் விஜய் தன்னோட கொள்கை என்னன்னு கேட்டா பிறப்புக்கும் எல்லாம் உயிக்குங்கிறாரு. அது வந்து எப்படி இது கட்சியோட கொள்கையா இருக்க முடியும்? அப்போ அதுல வந்து நீங்க தெளிவா வந்து அவர் பேசணுன்றது எனக்கு கருத்து இருக்கு.
இந்த முரண்பாடு காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய இந்த தொகுதி முரண்பாடா இருக்கட்டும், இல்ல கூட்டணி முரண்பாடா இருக்கட்டும், இதையே 3 மாசம் வந்து வளர்க்கணும். ராகுல் காந்தி அவர்கள் சொன்னாலே இது வந்து அப்படியே நின்னு போயிருக்கும் இல்லையா?
இல்ல மேடம், நீங்க எப்பவுமே நீங்க எடுத்து பாருங்க, எல்லா சட்டமன்ற தேர்தல்லையுமே காங்கிரஸோடைய சீட் ஷேரிங் என்பது லாஸ்ட்ல தான் பண்ணுவாங்க.
நீ நல்லா நோட் பண்ணி பாருங்க, வரலாறு எடுத்து பாருங்க. விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இடதுசாரிகள், அது எந்த கட்சியோட கூட்டம், அதிமுகவோ திமுகவோ எந்த கட்சி கூட congress கூட்டணியில் இருந்தாலுமே இறுதியாக வருகின்ற தொகுதி பட்டியல் congress பட்டியலா இருக்கும். அதே மாதிரி இறுதியாக வருகின்ற வேட்பாளர் பட்டியலும் congress பட்டியல தான் வரும். ஏன்னா congress கொஞ்சம் ஸ்லோவா தான் ஃபங்க்ஷன் ஆகும். அப்ப அந்த அடிப்படையில எப்பவுமே லேட்டா தான் வரும். இது புதுசுலாம் கிடையாது. அதனால பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு மேலதான் நீங்க சீட் ஷேரிங்கை எதிர்பார்க்க முடியும்னு டிசம்பர்லேயே சொன்னேன். நான் டிசம்பர் மாசமே நான் வந்து தொலைக்காட்சிகள்ல விவாதங்கள்ல பேசும்போது பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு மேலதான் இது குறித்த சிக்னலே வரும். சொல்லுங்க.
ஆனா congress தான் தொகுதி பங்கீடு தொடர்பா முதல்ல பேச்சுவார்த்தை குழு அமைச்சிருந்தாங்க. நீங்க congress வந்து ஸ்லோவா தான் ப்ராசஸ் ஆகும் அப்படின்னு சொல்றீங்க. அவங்க தானே முதல் தொகுதி பங்கீடு தொடர்பா பேச்சுவார்த்தை குழு அமைச்சாங்க.
இல்ல அந்த ஐவர் குழு ஏன் டிசம்பர் மாசம் போட்டாங்கன்னா, ஏன்னா இதே குழப்பம் அன்னைக்கு ஏற்பட்டுச்சு. தவெக கூட congress போகுது congress போகுதுன்னு பல ஊடகங்கள் பல வதந்திகளை கிளப்பி விட்டாங்க. அதை தடுக்கிறதுக்காக தான் ஐவர் குழுவை போட்டு நாங்க திமுக கூட தான் இருக்கிறோம், நாங்க கூட்டணி விட்டு போலன்னு அகில இந்திய congress கமிட்டி அதை பதிவு பண்ணி அதை தெளிவுபடுத்தியது. அதை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு தான் அந்த கூட்டத்தை நாங்க போட்டோம், அந்த ஐவர் குழுவை நாங்க போட்டோம். அதன் பிறகு அது வந்து அது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா வருது. ஆனா இன்னும் திமுக பக்கத்துல குழு போடல. ஏன்னா இன்னும் அவங்க தேர்தல் குழு குறித்து அவங்க ரெடி ஆகல. அவங்க பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள், அவங்களுடைய கட்சி நிகழ்ச்சிகள், அவங்களோட பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பு, இதை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் தேர்தல் கூட்டணி குழுக்கள் குறித்து அவங்க இன்னும் அந்த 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 செக்டாருக்குள்ளே அவங்க இன்னும் போல. இப்பதான் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நாங்க போட்ட ஐவர் குழுவும் திமுக இப்ப போடுகின்ற குழுவும் இதுக்கப்புறம் தான் பேசுவாங்க. இதுக்கப்புறம் தான் விசிகே பேசும், அப்புறம் மதிமுக பேசுவாங்க, இடதுசாரிகள் பேசுவாங்க. இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா பேசி மார்ச் முத வாரத்துல எல்லாம் ஃபைனலைஸ் ஆயிடும். அதன் பிறகு கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர் யாருன்றதை தேடுவாங்க, அவங்களுடைய பட்டியலை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. அதன் பிறகு மார்ச் இறுதிக்குள்ள வேட்பாளர் பட்டியல் வந்துடும், தேர்தல் வந்து அறிவிச்சிருவாங்க அதுக்குள்ள. அப்ப ஏப்ரல் மேல நீங்க எலெக்ஷன் எதிர்பார்க்கலாம். அப்போ இதுதான் வந்து வழக்கமா நடக்கிறது. ஊடகங்களுக்கு இந்த முறை எப்படியாவது congress ஐ கழட்டி விட்டுற முடியாத திமுக கிட்ட இருந்து அந்த வேகத்தின் ஒரு விளைவு தான் ஜனவரி மாசமே ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக congress கூட்டணி செட் ஆகலையா, அங்க பிரச்சனையா, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க வெயிட் பண்ணுங்க, 15ஆம் தேதிக்கு மேல நிச்சயமாக இதன் குறித்து கிரீன் சிக்னல் வரும். அதன் பிறகு உட்கார்ந்து பேசுவாங்க.
இப்ப 1971ல சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் ஒன்னா நடக்குது. இப்போ இந்திரா congress தாவண congress அப்படின்னு ரெண்டா இருக்கும்போது இந்திரா அவர்களுக்கு திமுகவினுடைய பலம் தேவைப்பட்டதுனால கிட்டத்தட்ட 9 நாடாளுமன்ற சீட்டுகள் வந்து ஒதுக்குனாலும் பரவாயில்லன்னு ஏத்துக்கிட்டாங்க. ஒரு சட்டமன்ற தொகுதி கூட ஒதுக்கல. அப்போ இப்ப இருக்கக்கூடிய congress ஐ பார்த்தோம் அப்படின்னா எல்லா மாநிலங்கள்லயும் பலவீனமா தான் இருக்கு அப்படின்னு எடுத்துக்க முடியுது. தமிழ்நாட்டுல இப்போ பாஜகவை எதிர்க்கணும் அப்படின்னா திமுகவினுடைய ஆதரவு தேவை. நாடாளுமன்றத்திலயும் அப்படிதான். இப்ப ராகுல் காந்தி அவர்கள் திமுகவை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழல் இந்திரா அவர்கள் மாதிரி எடுப்பாரா?
இல்ல, நீங்க இன்றைக்கு நாடாளுமன்றத்துல காங்கிரசுக்கு திமுக எண்ணிக்கை தேவை அடிப்படையிலேயே. நீங்க வந்து பாஜக கொண்டு வர மசோதாக்களை எதிர்ப்பதற்கும் ஆதரிப்பதற்கும் அதே நேரத்துல ஒன்றா நின்று குரல் கொடுப்பதற்கும் இந்த யூனிட்டி, இந்த சாலிடாரிட்டி பார்லிமெண்ட்ல congress தேவை, திமுக எண்ணிக்கை தேவை.
இவங்க இது இந்தியா கூட்டணியினுடைய பெரிய எண்ணிக்கை. இது நாளை பின்ன ஒருவேளை வந்து சந்திரபாபு நாயுடுவோ அல்லது நிதிஷ்குமாரோ பாஜகவுடைய ஆட்சியிலிருந்து பின்வாங்கும் பொழுது ஒருவேளை பின்வாங்கினாங்கன்னா அந்த நேரத்துல உடனடியாக ஆட்சி அமைப்பதற்கு திமுக எண்ணிக்கை காங்கிரஸ்க்கு எப்பவுமே ரெடியா இருக்கணும். எதிர்கட்சியாக ஒரு தேசிய கட்சியாக அப்படித்தான் அந்த எண்ணிக்கையை பார்க்கும். திடீர்னு ஒரு பிரச்சனை, சந்திரபாபு நாயுடு வெளியில வராருங்க அப்படின்னா உடனடியாக அவர் இந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சாரு, அடுத்து காங்கிரஸ் ஆட்சி அமைச்சிடும். பெரிய பெரிய எண்ணிக்கை வித்தியாசமே கிடையாது. அப்ப அப்படி இருக்கின்ற ஒரு கூட்டணியை காங்கிரஸ் வந்து எப்படியும் வந்து கலட்டி விடாது அப்படிதான் நான் பாக்குறேன். அதனால இன்னைக்கு கூட்டணிக்குள்ளதான் நாங்க பயணிக்கிறோன்றதை நான் முதல்ல ஆரம்பிச்சேன். நான் பேசும்போது என்ன ஆரம்பிச்சேன்னா, நாங்க கூட்டணிக்குள்ளதான் இருக்கிறோம், கூட்டணிக்கு வெளியிலே இல்லை. நாங்க அதிமுக அமமுக மாதிரி வெளியில இருந்து உள்ள நாங்க சேரல, பாஜக அதிமுக மாதிரி பிரிஞ்சுட்டு நாங்க உள்ள சேரல, நாங்க கூட்டணிக்குள்ளதான் நாங்க இருக்கிறோம். இருந்துட்டு அதுல வந்து சில குரல்கள் கேட்குது, அந்த குரல்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு கேட்குது. ஒரு சில ஊடக குரல்கள் வந்து இன்னும் சீட் ஷேரிங் நீங்க ஏன் போல, உங்களுக்கு உள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு அவங்களா ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி அதுல பேசுறாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லை, இதுதான் ரியாலிட்டி.
சார், 22ஆம் தேதி என்ன நடக்குது அப்படின்றது தெரிய வந்துரும். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி மேடம், thank you.